அரகர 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 அரோகர
அரகர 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 அரகரோகரா.
அரகர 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 அரோகர இது பாட்டு கூட இருக்குது அபிஷேக் கோபுர அரகர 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 அரோகர
அரகர அரகர அரகரோகரா.
அரகர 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 அரோகரா.
அரகர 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 அரோகரா.
நெஞ்ச வினவுவோம் அல்லவோ அடுக்கல் தீ கிடைக்கினும் அருளின் நாமுட்ட
அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர
அரோகரா.
குலமிழராகினும் குலத்துக்கு
அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர.
காதல் சின்னமே அந்நெறியே சென்று மாப்பினை சிற்றம்பலம் தில்லை அம்பலம் அரகர நம பார்வதி
அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர. புடிங்க புடிங்க
நாதன் நாமம் நமச்சிவாயவே
பன்னீர் புடிங்க அரகர அரகர அரோகர அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர அரகர அரோகர மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு திருநீரே
இப்பொழுதே என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயனுக்கு தானடிந்தருளி மாயா பிறவி மயக்கம் அழித்து மஞ்சனில் புகுந்து குருவடிவாகி குவளையும் தங்கை திருவடி
அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர.
ஆரமுது மானாய்
ஆரமுது மானாய் போற்றி அல்லல் அறுத்தடியனை ஆண்டாய் போற்றி மற்றவர் ஒப்பில்ல மைந்தா போற்றி வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி செற்றவர்தம் புறமரித்த சிவனே போற்றி திருமூலட்டானனே போற்றி போற்றி அருள்மிகு எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
மண்புகார் வான் புகுவர் மனம் இளையார் பசியாலும் கண்புகார் விணியறியார் கற்றாரும் கேட்டாரும் விண்புகார் என வேண்ட வெண்மாட நெடுவீதி சார்ந்தாரே.
திருவாசகம் இறைவன் திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
பறந்து பல்லாய் மலரிட்டு மு- விசுவாச ஆண்டு
ஆண்டு ஐப்பசி மாதம்
ஐப்பசி மாதம்
ஐப்பசி
முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்று
முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்று நாளும் கோளும் நன்னிலை.
நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு
பொருந்திய நன்னாளில் எழுந்தருளும் நாதருக்கு
நானூற்றி நான்காவது
நானூற்றி நான்காவது அஸ்தம் விண்மீன் நன்னாளில்
அஸ்தம் விண்மீன் நன்னாளில் வழிபாடுகள் செய்திருக்கின்றோம்.
வழிபாடுகள் செய்திருக்கின்றோம்.
இந்த நன்னாளான இன்று
இந்த நன்னாளான இன்று
வேண்டுதல் விண்ணப்பமாக
வேண்டுதல் விண்ணப்பமாக
திருமண தடைகள் விலகி
திருமண தடைகள் விலகி திருமணம் நடைபெறவும்
திருமணம் நடைபெறவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும்
குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் விவசாயம் தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையவும் நோய் நொடிகள் இல்லாமலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நற்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும்
விவசாயம் தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையவும் நோய் நொடிகள் இல்லாமலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நாற்பயனும் பொருந்தி நன்னிலை எய்தவும் நீண்ட வாழ்நாள் பெருகவும்
நீண்ட வாழ்நாள் பெருகவும் மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர்
மங்கள வாழ்வெய்தவும் திருவருள் பெருகவும் அருள்மிகு எழுந்தருளும் நாதர் பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
பொன்னார் திருவடிகளில் மலர் தூவி வழிபாடு செய்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நீங்க கும்பிட்டீங்கனால மலர் வேண்டுதலெல்லாம் சொல்லி.